புத்தாண்டையொட்டி புதுச்சேரியில் உள்ள தேவாலயங்களில் நள்ளிரவு நடைபெற்ற சிறப்பு பிரார்த்தனைகளில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் குடி போதையில் காரை ஓட்டி சாலையோரம் இருந்த மீன்கடை மீது மோதி விபத்து ஏற்படுத்திய காரின் கண்ணாடிகளை அடித்து நொறுக்கிய பொதுமக்கள் காரில் இருந்த மதுரையைச் சேர்ந்த இளைஞர்களுக்கு தர்ம அடி கொடுத்து காவல்துறையிடம் ஒப்படைத்தனர்.
தலைவரா, அடிச்சு அடிச்சு உடச்சு போல எல்லாத்தையும்.
கடையை கடையை தூக்க சொல்லாத, ரோடு ஸ்டாப்பிங் ஆகி உயிர் போகிற மாதிரி.
புதுச்சேரி வைத்திகுப்பம் பகுதியில் புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது மது மற்றும் கஞ்சா போதையில் ரகளையில் ஈடுபட்ட இளைஞர்களை தட்டி கேட்ட மீனவரை கல்லால் அடித்து படுகொலை செய்த கும்பலை காவல்துறையினர் தீவிரமாக தேடி வந்த நிலையில் குற்றவாளிகளை கைது செய்ய வலியுறுத்தி உறவினர்கள் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் இந்த வழக்கில் தொடர்புடைய இளைஞரை காவல்துறையினர் கைது செய்து விசாரணை மேற்கொண்டதில் ஏழு பேர் கொண்ட கும்பல் மீனவரை கொலை செய்தது முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது.